ரொம்ப நேரமா ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்குல்ல, கண்ல இருக்கிற அந்த பதற்றம் எனக்கு தெரியுது. உண்மைய சொல்லப்போனா நீ இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. இது ஏதோ எதேச்சையா உன் கண்ல பட்டது கிடையாது. உன் மனசுல இருக்கிற பாரத்தை என்கிட்ட சொல்லணும்னு நீ துடிச்ச இல்ல, அதுக்கான பதில உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கத்தான் இந்த நிமிஷம் நான் உன் முன்னாடி வந்திருக்கேன். நான் சொல்றத ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா கேளு. உன் குழப்பத்துக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட இப்பவே கமெண்ட் பாக்ஸ்ல முருகா நீ சொல்றத முழுசா கேக்குறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேளு. நாம பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கலாம். நீ என்கிட்ட வந்து பல கோரிக்கைகளை வைக்கிற, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா வெறும் வேண்டுதல் மட்டுமே உன் வாழ்க்கைய மாத்திடுமா? நீயே யோசிச்சு பாரு. உழைக்காம எதுவும் உன் கைக்கு வந்து சேராது. பக்திங்கிறது நீ போர்க்களத்துல நிக்கும்போது நான் உனக்கு தர்ற தைரியம். ஆனா போரிட வேண்டியது நீதான். சோம்பேறியா உட்கார்ந்துட்டு எல்லாம் முருகன் தருவான்னு சொல்றது பக்தி கிடையாது. நீ ஒரு அடி எடுத்து வை, நான் உனக்கு துணையா பத்து அடி வர்றேன். உன் வியர்வையில தான் உன் வெற்றி ஒளிஞ்சிருக்கு. என் மேல அன்பு வச்சிருக்கேன்னு சொல்றல்ல, அப்போ என் படைப்பு மேலையும் அன்பு காட்டு. உன்னால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய். கஷ்டப்படுற ஒரு உயிருக்கு நீ செய்யற சின்ன உதவி எனக்கு நீ செய்யற பெரிய பூஜையை விட மேலானது. யாரையும் காயப்படுத்தாத, யாரையும் ஏமாத்தாத. நீ மத்தவங்களுக்கு செய்யற ஒவ்வொரு நன்மையும் உனக்கு ஒரு கவசமா நின்னு உன்னை காப்பாத்தும். நீ மத்தவங்க கண்ணீரை துடைக்கும்போது நான் உன் கவலைகளை துடைப்பேன். இன்னொரு விஷயம் கவனிச்சியா? இல்லாததை நினைச்சு வருத்தப்படுற நீ உன்கிட்ட இருக்கிற எத்தனையோ நல்ல விஷயங்களை மதிக்கிறதே இல்ல. உன்னை விட கீழே எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனா உனக்கு ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்திருக்கேன்ல. முதல்ல இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்க பழகு. போதுங்கிற மனமே பொன் செய்யும் மருந்து. பேராசை உன் நிம்மதியை கெடுக்கும். திருப்தியான மனசு உனக்கு தேவாமிர்தத்தை தரும். அடுத்து உன் உடம்பையும் உன் மனசையும் உன்னை சுத்தி இருக்கிற சூழலையும் சுத்தமா வச்சுக்கோ. அழுக்கான இடத்துல அறிவு தங்காது, அழுக்கான மனசுல அமைதி இருக்காது. கோபத்தையும் பொறாமையையும் மனசுல போட்டு குப்பையா சேர்த்து வைக்காத. அந்த மனசுல தான் நான் கூடி இருக்கணும்னு நீ நினைக்கிற. அப்போ அந்த இடம் எவ்வளவு சுத்தமா இருக்கணும். மனசுல அழுக்கில்லாம யாரிடமும் கோபப்படாம இருந்தாதான் நான் காட்டுற வழி உனக்கு தெளிவா தெரியும். கடைசியா ஒண்ணு, எதுக்கும் பயப்படாத. பயம் இருக்கிற இடத்துல பக்தி இருக்காதுன்னு நான் சொல்றது உன் கோழைத்தனத்தை பத்தி. ஆனா ஒரு இடத்துல உனக்கு கண்டிப்பா பயம் இருக்கணும். உன் மனசுல எப்பவாவது தப்பான எண்ணம் தோணும் போதோ இல்ல மத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கும் போதோ இத செய்யக்கூடாதுங்கிற பயம் உன்குள்ள வரணும். அந்த தர்மத்துக்கு பயப்படுற பயம்தான் உன்னை சரியான பாதையில கூட்டிட்டு போகும்.
மத்தபடி உன் வாழ்க்கை போராட்டத்தை கண்டு நீ பயப்படக்கூடாது. உனக்கு முன்னாடி பெரிய மலை மாதிரி கஷ்டம் நிக்கலாம். ஆனா அந்த மலைய தகர்க்கிற வேல் என்கிட்ட இருக்கு. அந்த வேல் வேற ஒன்னும் இல்ல, அது உன் தைரியம். துணிச்சலா முடிவெடு, பயத்தை உதறி தள்ளு. நான் உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு நிழல் மாதிரி இருந்து உன்னை கூட்டிட்டு போவேன். நான் சொன்ன இந்த விஷயங்களை உன் வாழ்க்கையில கடைபிடி. உன் நிழலா நான் எப்பவும் கூடவே இருப்பேன். இந்த வார்த்தைகள் உனக்கு ஒரு பிடிமானத்தை கொடுத்திருந்தா இந்த வீடியோவுக்கு உன்னோட விருப்பத்தை தெரிவி. இதே மாதிரி கவலையில இருக்கிற உன் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடு. இன்னும் இது போன்ற ஆழமான கருத்துக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. மறக்காம உன் மனசுல இருக்கிறத கருத்தா சொல்லு. கலங்காத, நான் இருக்கேன்.